I'm Kavya. நான் தூத்துக்குடி டிஸ்ட்ரிக்ட் கவர்மெண்ட் மாடல் ஸ்கூலில் டுவெல்த் ஸ்டாண்டர்ட் படிக்கிறேன். இங்கே எங்களுக்கு மூணு நாளாக ஏஐ கேம்ப் நடந்தது. இந்த கேம்பில் ஏஐனா என்ன அப்படிங்கிறத ஃபஸ்ட்டு தெரிவித்து, அதுக்கப்புறம் ஏஐக்கும் ஹியூமன் பிரெயின்ஸ்க்கும் உள்ள டிஃப்ரென்ஸ் என்னென்ன அப்படின்னு தெரிவித்தாங்க. அதுக்கப்புறம் ஏஐ என்னென்ன ஏஐஸ் எந்தெந்த மாதிரி யூஸ் பண்ணலாம் அப்படிங்கிறதையும் நல்லா தெளிவாக தெரிவித்தாங்க. இங்கே ஒவ்வொரு முறையும் ஒவ்வொரு கிளாஸ்லேயும் ஏஐயோட யூசேஜ் என்னென்ன, அதை மாணவர்களையும் நாங்கள் எப்படி யூஸ் பண்ணிக்கலாம் அப்படிங்கிறதையும் நல்லா சொல்லி தந்தாங்க. நாங்கள் இதை வந்துட்டு கம்ப்யூட்டரில் ப்ராக்டிக்கலாகவும் பண்ணி பார்த்தோம். நிறைய டெஸ்ட் எல்லாம் எழுதுறோம். இது ரொம்ப எங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறோம். இந்த ஏஐ ட்ரைனிங் கொடுக்கறதுக்கு எங்களுக்கு இனாகுரேட் பண்ணவங்க வந்துட்டு எம்பி கனிமொழி மேம் அவங்க அவங்களுக்கு ரொம்ப thanks சொல்லிக்கிறோம். அது மட்டும் இல்லாமல் அவங்க இனாகுரேட் பண்ணது மட்டும் இல்லாமல் எங்ககிட்ட எப்படி எப்படிலாம் நடந்தது, இந்த ஏஐ கிளாஸஸ் உங்களுக்கு பிடிச்சிருக்கா, யூஸ்ஃபுல்லாக இருக்கா அப்படிங்கிறத கேட்டு தெரிஞ்சுக்கிட்டாங்க. அதோட மட்டும் இல்லாமல் எங்கள் கூடயே இருந்து இந்த ஏஐ கிளாஸ் இன்னமும் எப்படி நடக்கணும் அப்படிங்கிறதையும் அட்வைஸ் பண்ணி சொன்னாங்க. ஸோ இந்த மாதிரி ஒரு பிக் ஆப்பர்ச்சுனிட்டி கொடுத்த எம்பி கனிமொழி மேம்க்கு ரொம்ப thanks சொல்லிக்கிறோம்.